அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். இன்று நவம்பர் மாதம் 4ஆம் தேதி, ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை வானிலை அறிக்கை. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து அறிக்கைகளை பெற ஆல் எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து அறிக்கைகள் உடனுக்குடன் உங்களுக்கு வரும். இந்த அறிக்கை உண்மையாக இருந்துச்சுன்னா உங்கள் உறவினர்கள் நண்பர்கள்ட்ட சொல்லி அவங்கள பார்க்க சொல்லுங்கள். பட்டன் ஃபோன் வச்சுருக்கிற விவசாயிகளுக்கு கொண்டு போய் சேருங்க. எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் இந்த உண்மையான வானிலைங்கிறது வந்து எல்லாருக்கும் போய் சேரும். ஏன்னா நீங்கள் வச்சுட்டு அந்த தம்ப்நெயிலை பார்த்துட்டு இதை பீதி ஆகிறதெல்லாம் தேவைப்படாது. இப்போ வந்து நம்ம வந்து வானிலை அறிக்கைக்கு போயிடுவோம். இப்போ ஒன்றுன்னு ஒரு சுழற்சி போட்டிருக்கோம்ல, அது வந்து அரபிக்கடல் சுழற்சி. அது வந்து மேலே போய் குஜராத்துக்கு மேலே இருக்குது. ரெண்டாவது சுழற்சி இப்போ வந்து எங்கூன்ட்டு மேற்கு வங்கத்துக்கு போகிற சுழற்சி. மூணாவது வந்து ஒரு யூஎஸ்சி, அது அதாவது அப்பர் ஏர் சைக்கிளோட மேலடுக்கு சுழற்சி. அது வந்து ஆந்திரா கிட்டே இருக்குது. நாலாவது வந்து தென்சீன கடல்லேருந்து வந்துக்கிட்டு இருக்கிற ஒரு சுழற்சி. அது வந்து அந்த சேப்ப ஒரு வட்டம் போட்டிருக்கோம் பாருங்கள், அது வந்து அந்தமான் கடல் பகுதியிலையும் இலங்கைக்கு தென்கிழக்கேயும் அது வந்து நிலை பெற்று அதை அந்தமான்ட்டேருந்து இன்னொரு சுழற்சி ஒன்று புறப்பட்டு வந்து எல்லாம் சேர்ந்து அரபிக்கடல் வழியாக அரபிக்கடலுக்கு போக போகுது. நம்ம மேற்கு மாவட்டங்கள் மத்திய மாவட்டங்கள் வழியாக இனிமே எந்த ஒரு நிகழ்வுமே ஆந்திராவுக்கு போகாது. இனிமே வர்ற நிகழ்வு எல்லாமே தமிழ்நாட்டுக்கு தான். சென்னையிலேருந்து வேதாரண்யம் கீழே கன்னியாகுமரி வரைக்கும் கூட போகலாம், ஒன்றும் அதனால் தப்பு இல்லை. இது வந்து திரும்ப திரும்ப சொல்கிறேன், இன்னையிலேருந்து மழை இருக்குது. நம்ம சொல்கிறது தான் வந்து இன்றைக்கி வந்து நவம்பர் 11 டு நவம்பர் 17, ஐப்பசி 25 டு கார்த்திகை 1, நவம்பர் 18 டு நவம்பர் 23, கார்த்திகை 2 to Karthigai 7, November 24 to November 29, Karthigai 8 to Karthigai 13, November 29 to December 8, Karthigai 13 to Karthigai 22, December 18 to December 26, Margazhi 3 to Margazhi 10. இதில் சென்யார் யுனைடெட் அரேபியன் எமிரேட்ஸ் வச்ச பேர், டிட்வா ஏமன் வச்ச பேர். இந்த இரட்டை புயலும் இந்த இரண்டு புயல்களும் நவம்பர் மாதத்துக்குள்ள நம்ம பக்கம் நம்ம டெல்டா, வட இலங்கை டெல்டா, சென்னை இதுக்குள்ளே இது கரையை கடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இரட்டை புயல்கள் தொடர்ந்து அடுத்தடுத்த புயல்கள். இந்த புயலுங்காட்டியும் வந்து நீங்கள் பயப்படலாம் தேவையில்லை. காற்று பாதிப்பு லேசாக இருக்கும் தான், இல்லைன்னா சொல்லி பொய் சொல்கிறதுக்கு வேலை இல்லை. இப்போ வந்து ஏன் அந்த மாதிரி வெயில் அடிச்சிக்கிட்டு இருக்குது 4 நாளாக அக்னி நட்சத்திரம் மாதிரி நவம்பர் மாதத்தில் இது ஒரு பெரிய பேசு பொருளாக இருக்குது. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எம்ஜோவோ நீங்கள் பார்க்கலாம், 6வது 7வது கட்டத்துக்கு போயிடுச்சிங்க. 8வது கட்டத்தையும் அப்படியே நெருங்கி வந்துருச்சு. இனிமே இது வந்து 2வது கட்டத்துக்கு வந்து அரபிக்கடல் கீழே தென்னரைக்கோளத்துக்கு வர்றதுக்கு நமக்கு வந்து 15 தேதி ஆகிடும். ஆமாம், 11ஆம் தேதியிலேருந்து தொடர் மழைன்னு சொல்கிறீங்களா எப்படி அப்படிங்கிறதுக்கு அதுக்கு நான் விளக்கம் சொல்கிறேன். இப்போ வந்து என்னான்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு இரவு மழைங்க. இன்னைக்கு இரவு மழைன்னா டெல்டாவை பொறுத்த வரைக்கும் வடமேற்கிலிருந்து தென் கிழக்காக அந்த மழை மேகங்கள் வரும். அது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நள்ளிரவு 2 மணிலேருந்து கொஞ்சம் கடுமையான மழையாகவே இருக்கும். விடியிற வரைக்கும், நாளைக்கு ஸ்கூல் போகிறதுக்கு விடுமா, ஸ்கூல் போகிற வரைக்கும் 8-9 மணி வரைக்கும் கூட கடற்கரை ஓர மாவட்டங்களில் அது நீடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேதாரண்யம் பகுதியெல்லாம் பயிர் கருகுதுன்னு சொன்னீங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி ஒரு தீர்வு. இப்போ இதில் இது இன்னையிலேருந்து மழை தொடங்குது. 4ஆம் தேதி இன்னைக்கு நைட்டு, நாளைக்கு 5ஆம் தேதி காலையில் வரைக்கும் பெய்தா, அதுக்கப்புறம் ஒரு 10 மணிக்கு மேலே விட்டுடும். அதுக்கப்புறம் மதியம் 2 மணிக்கெல்லாம் வந்துடும். ரெண்டு நைட்டு முழுக்க நல்ல மழை. அதுக்கப்புறம் 6ஆம் தேதியும் அதே மாதிரி மாலை இரவு மழை, 7ஆம் தேதியும் மாலை இரவு மழை, 8ஆம் தேதி லேசாக மாலை மட்டும் இருக்கும், அவ்வளோதான். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அந்தமான்கிட்டேருந்து வர்ற நிகழ்வு வீரியமடைந்து பெய்ய போகுது. இப்போ இந்தியன் ஓஷன் டைபோலுங்கிற அந்த ஐஓடி வந்து இந்த அரபிக்கடலுக்கு கீழே மடகாஸ்கர்கிட்ட வெப்பம் குறைச்சலாக இருக்குது. நம்ம கிழக்க சுமத்ரா தீவுகள்கிட்ட அதிக வெப்பம். அதிக வெப்பம்னா இப்போ வந்து அது நான் சார்ட்டு பின்னாடி கொடுக்குறேன். மைனஸ், அதாவது வந்து இப்போ ஐஓடி வந்து என்ன இருக்குன்னா மைனஸ் 1.94. போன மாதம் 1.62 அதிகம்னு சொன்னோமா, இப்போ மைனஸ் 9.94. இதனால் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அங்கே வெப்பம் அதிகரிக்கிறதுனால இப்போ வந்து நிகழ்வுகள் எல்லாமே சிங்கப்பூர், தாய்லாந்து இதுக்கிட்டேருந்து உருவாகும். இந்த வருஷம் சிங்கப்பூர்லேயும் கனமழை இருக்குது அப்படிங்கிறது. ஏன்னா சிங்கப்பூரில் எல்லாருமே இருக்காங்க, நம்ம நண்பர்கள் உறவினர்கள் எல்லாமே இருக்காங்க, அவங்களுக்காகவும் சொல்கிறேன். அதனுடைய இதுதான், சும்மாலாம் சொல்லலை நாங்கள். இதெல்லாம் சார்ட்டு, இன்றைக்கி எடுத்த சார்ட்டு -1.94 இந்த மாதிரி வந்து ஐஓடி இருக்கிறதுனால, இதனால தான் நான் வந்து நமக்கு வந்து இப்போ மழை இல்லை. அதுவும் இல்லாமல் எம்ஜிஓ வந்து 8வது ஃபேஸுக்கு போயிடுச்சு. அது 14ஆம் தேதி தான் உள்ளே வரும். அதுக்குள்ளே 11ஆம் தேதி மழை சொன்னல, அது வந்து இந்த சுழற்சி கடலோட சேர்ந்துடும். சேர்ந்து ஒரு காற்று சுழற்சியாக, கடலுடன் இணைந்த காற்று சுழற்சியாக டெல்டா கரையோரங்கள் வரைக்கும் மழை கொடுக்கும். கொங்கு மண்டலத்துக்கு இப்போல்லாம் பெரிய மழைலாம் இல்லைங்க. 11ஆம் தேதிக்கு மேலே மழை அங்கே ஆரம்பிக்கும். 11ஆம் தேதிக்கு மழை ஆரம்பித்து அது வந்து தொடரும் அந்த மழை. இதை வந்து 1996இல் -1.80 இருந்திருக்கு. அது வந்து 96இல் ரெண்டாவது மாதத்துலேருந்து 12வது மாதம் வரைக்கும் அப்படியே பார்த்துக்கிட்டே வரலான்னு. -1 புள்ளி ஜனவரியிலேருந்து டிசம்பர் வரைக்கும் -1.86. ஏன்னா அந்த வருஷத்துக்கு உள்ள மழை 96இல் பார்த்தீங்கன்னா 0.35, 3, 0.59, 1.80. ஆனால் இப்போதைக்கு இந்த சார்ட்டு எதுக்காக எடுத்தோன்னு கேட்டிங்கன்னா, 4 வருஷம்தான் இந்த மாதிரி இருக்குது. இந்த 4 வருஷத்துலேயும் கடுமையான மழை பெஞ்சிருக்கு. ஒரு வருஷம் மட்டும் மழை பெய்யாமலே போயிருக்கு. ஆனால் அப்போ வந்து எம்ஜேஓ இல்லை. ஆனால் இப்போ எம்ஜேஓ இருக்க போகுது. அதனால் இந்த வருஷம் நவம்பர் ரெண்டாவது பாதியில் சென்னையிலேருந்து டெல்டா வரைக்கும் கடுமையான மழை பெஞ்சு வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய மழை வாய்ப்பு இருக்குது. நான் அன்னைக்கு சொன்னது தான் இன்றைக்கும் சொல்லிகிட்டு இருக்கேன். வடகிழக்கு பருவமழை முன்னோட்டத்தில் சொன்னதெல்லாம் இன்றைக்கி சொல்லிகிட்டு இருக்கேன். இது 98இல் கடைசியாக வந்து டிசம்பரில் வந்து -1.56 இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கம்பேரிசன் வந்து 5/10/2020 1.49 இருந்தது வந்து இப்போ வந்து 27/10/2025இல் 1.94இல் இருக்குது. இது வந்து ஒரு மோசமான ஒரு வெப்பநிலை. இது வந்து அதிக நிகழ்வுகளை உருவாக்கும் ஒரு வெப்பநிலை. அதுவும் இல்லாமல் அரபிக்கடலை விட வங்கக்கடல் ஆழம் குறைச்ச, அதனால் சீக்கிரமாக தண்ணி ஆவியாகி நிகழ்வுகளை உருவாக்கும். அந்த இடத்துல தான் இப்போ வெப்பம் அதிகமாக இருக்குது. அரபிக்கடல் கூட ஆழமான கடல் பகுதி, சீக்கிரம் வெப்பம் ஆகுது. அதனால தான் இங்கே 4 சுழற்சி ஏற்பட்டுச்சுன்னா வங்கக்கடலில், அரபிக்கடலில் 2 சுழற்சி தான், இல்லை ஒரு சுழற்சி தான் ஏற்படும். இதுக்கு காரணம் இதுதான். ஏன் இவ்வளோ விளக்கமாக 2 நாளாக நான் பேசிகிட்டு இருக்கேன்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு பேசு பொருளாகவே ஆகிட்டு இருக்கு. வடகிழக்கு பெருமழை பொய்த்து போயிடும் சொல்லிட்டு. அதாவது மேற்கு பசிபிக் பெருங்கடலுக்கு நகர்ந்திருந்த எம்ஜிஓ காரணமாக அடுத்தடுத்த வலுவான சிஸ்டங்களால் வடகிழக்கு பருவக்காற்று தடை செய்து தென்மேற்கு பருவக்காற்று தமிழகமூடாக ஈரப்பதத்தால் தமிழகத்தில் மழை இல்லாமல் நீண்ட இடைவெளி உள்ளது. இது ரொம்ப நாள் நீடிக்காது. டெல்டாவை பொறுத்த வரைக்கும் இன்னோட முடிஞ்சு வச்சு இன்னைக்கு நைட்லேருந்து மழை இருக்குது. மத்திய மாவட்டங்களில் 11ஆம் தேதி வரைக்கும் இந்த நிலைமை லேசாக நீடிக்கலாம். ஏட குறுக்க மழை இருக்கலாம். ரைட்டுங்களா? இல்லைன்னு அதை சொல்கிறதுக்கு இல்லை. இப்போ வந்து எம்ஜேஓ வந்து நவம்பர் வந்து ஃபஸ்ட்டு வீக்கு, செகண்ட் வீக் வரைக்கும் எம்ஜேஓ வந்து 8வது ஃபேஸில் இருக்குது. 14லேருந்து நமக்கு வந்து சாதகமான ஃபேஸுக்கு இதை வந்துடுது பாருங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். மீண்டும் இந்திய பெருங்கடலில் நவம்பர் 3வது வாரத்தில் மிதமான எம்ஜிஓ வந்து கரெக்டாக 2 புயலை, சின்னோண்டு ஒரு சுழற்சி இருந்தால் கூட போதும், அதை வந்து கடுமையாக பூஸ்ட் பண்ணி அது புயலாக 2 புயல் நிச்சயம் டெல்டாவுக்கு. ஒன்று சென்யார், ஒன்று வந்து டிட்வா, ஒன்று வந்து UAE United Arab Emirates வச்ச பேர், ஒன்று வந்து ஏமன் வச்ச பேர். இதில் வந்து சொல்கிறதுக்கு ஒன்றும் பெரிய தயக்கம்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ வந்துட்டு இருக்கிறத சுழற்சி வந்துட்டு இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். 4ஆம் தேதி இதை ஒரு வட்டமிட்டு காட்டுறேன் பாருங்கள். அந்த சுழற்சி தான் இங்கே வந்து நமக்கு புயலாக 4ஆம் தேதி இன்றைக்கி அங்கே சுற்றிட்டு இருக்கிற தாய்லாந்து கரை கடந்து கொண்டு இருக்கிற அந்த பெட்வாடா நேற்று ஒரு பார்த்தீங்கன்னா டிடான்னு சொல்லிட்டு ஒரு சுழற்சி புயல், அது வந்து இங்கே வந்து கரை கடந்து வந்து நமக்கு வந்து ஒரு சுழற்சியாக மாறி அது கரை கடக்க போகுது 18, 19ல். 24ஆம் தேதி சொல்லிகிட்டே இருப்பேன் நான், கார்த்திகை 2க்கு மேலேன்னு சொல்லிட்டு, அதுவும் சேர்ந்து அது வந்து அரபிக்கடலுக்கு நிச்சயமாக போக போகுது. ரெண்டு சுழற்சி நிச்சயமாக வெள்ள பாதிப்பை, நிச்சயமாக பெருமழை பாதிப்பை சென்னையிலேருந்து டெல்டா வரைக்கும் கொடுக்கும். அதாவது ஒரு சுழற்சியாக போச்சுன்னா பறந்து போய் எங்கேயும் மழை கொடுக்கும். தாழ்வு மண்டலம் போச்சுன்னா இன்னும் கொஞ்சம் சுருங்கும். எப்படி ஆச்சுனாலும் டெல்டாவும் சென்னையும் மாட்டுறது நிச்சயம். ஏன்னா 500 கிலோமீட்டர் வித்து ஒரு சுழற்சிங்கிறது. அதனால் 300 கிலோமீட்டர் வித்து. இதில் எப்படி மாட்டினாலும் நாகப்பட்டினம் இதுலேருந்து வேதாரண்யத்திலேருந்து சென்னை வரைக்கும் மாட்டிக்கும். ரைட்டுங்களா? சுழற்சியாக இருந்தாலும் மாட்டிக்கும், புயலாக இருந்தாலும் மாட்டிக்கும். அதனால தான் சொல்கிறேன், திரும்ப திரும்ப நான் எதுக்கு சொல்கிற காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மழை என்பது இனிமேல் மறுப்பதற்கு இல்லை. இன்று இரவு முதல் கடுமையான மழை இருக்கிறது. எல்லாத்துக்கும் ஒரே காரணம் சொல்லிட்டு இருக்க முடியாது. அதாவது தெலுங்குல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, குதிரைக்கு குர்ரம்னா யானைக்கு அறம்னா. குதிரைக்கு தான் குர்ரம் அப்படின்னா யானைக்கு வந்து ஏனுக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அதுக்கு குர்ரம் அறம்லாம் சொல்ல முடியாது. நான் வேறு எதையும் குறிப்பிட்டு சொல்லலை, உங்களுக்கு தெரியும். அதனால் எதுக்காக சொல்கிறேன்னா, இதே நிகழ்வு தான் மத்திய மாவட்டங்கள் தென் மாவட்டங்கள்லாம் இல்லை. இது வந்து டெல்டா கரையோரங்களில் இன்னையிலேருந்து மழை, 11ஆம் தேதியிலேருந்து தான் மத்திய மாவட்டங்களுக்கு மழை. சொல்லணும்னா சென்னை, செங்கல்பட்டு, கடலூர், மரக்காணம், மயிலாடுதுறை அப்படின்னு சொல்லிட்டு வரிசையில் பேர் சொல்லிக்கிட்டே வர வேண்டியதான். ரைட்டுங்களா? அப்புறம் மயிலாடுதுறை, சீர்காழி, மணல்மேடுன்னு சொல்லிட்டு பேர். இந்த மாதிரி மத்திய மாவட்டங்கள் உங்களுக்கு தெரியும். திருச்சி வரைக்கும் அதிகபட்சம் மழை எட்டிக்கும். ரைட்டுங்களா? கொங்கு மாவட்டங்களில் மழை இருக்கான்னா நிச்சயமாக இருக்குது. 6ஆம் தேதி இந்த சுழற்சி நகர்ந்து மன்னார் வளைகுடாகிட்ட வந்து அது வழியாக தான் அரபிக்கடலுக்கு போக போகுது. அதனால் நமக்கு வந்து 8, 9, 10 மழை இருக்காது. ஆனால் தென் மாவட்டங்களில் 6, 7, 8, 9, 10 மிக நல்ல மழை, ஒரு உயிர் கொடுக்கும் மழை, அதை விட தாண்டிய மழை, குளங்குட்டைகளை நிரப்புகிற மழை அவங்களுக்கு இருக்குது. அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதனால் கொங்கு பகுதி மக்கள் ரொம்ப வந்து ஒரு விரக்தியில் இருக்காங்க. அவங்களுக்காக இதை நான் சொல்கிறேன். டெல்டா பகுதிகளில் வெள்ளம், அதில் சந்தேகமே இல்லை. அவங்க வந்து வடிகாலில் சரி பண்ணி வச்சுக்கிட்டே ஆகணும். ஏன்னா நாள் கடந்து போச்சு. இன்றைக்கி நைட்லேருந்தே மழை, நாளைக்கு பகலில் கொஞ்ச நாள் விடும், அதுக்கப்புறம் நாளைக்கு மதியம் வந்துடும். இனிமேல் வந்து நான் மருந்து அடிக்கிற இந்த பெருவழி, அறப்பறக்கிற பெருவழினா இனிமேல் வந்து டயம் கிடைக்கிறப்ப தான். அது வந்து எப்போன்னு நீங்கள் வந்து வானிலை என்பது மாற்றத்துக்கு உட்பட்டது. அதிகாரப்பூர்வ வானிலைக்கு இந்திய வானிலை ஆய்வுத்துறை அறிக்கையை பார்க்கவும். இப்போ பாருங்கள், 4ஆம் தேதி நைட்டு வந்து 12 மணிக்கு காட்டினோன்னா பாருங்கள், 5ஆம் தேதி கரெக்டாக ஒரு 3 மணிக்கெல்லாமே வந்துருச்சு பாருங்கள். மேப்பு கிட்டத்தட்ட அக்யூரேசி இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு 60 கிலோமீட்டரு அக்யூரேசி குறையுது. அதை தவிர வேறு ஒன்றும் இல்லை. 6ஆம் தேதி மழை இருக்குது, 7ஆம் தேதியும் மழை இருக்குது.
8ஆம் தேதி மழை லேசாக குறையுது. தென் மாவட்டங்களில் மழை இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா சுழற்சி மன்னார் வளைகுடா வந்துடுது, ஹை ப்ரெஷர் மேலே வந்துடுது. அதனால் சுழற்சி இங்கே தான் தள்ளி போகும். வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் இருந்தால் தான் மேலே தூக்கிட்டு போகும். எப்படியாப்பட்ட வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் வந்தாலும், அதாவது மேற்கத்திய கலக்கம் வந்தாலும், இதை சென்னையை தாண்டி தூக்கிட்டு போக முடியாது. ஏன்னா ஐடிசி செட்டுங்கிற இன்டர் டிராபிக்கல் கன்வர்ஜென்ஸ் கீழே இறங்கிடுச்சு. ஐஆர் வேவ்ஸுங்கிற ஈக்குவேட்டோரியல் வந்து ராஸ்பி வேவ்ஸ் வந்து இஆர் வேவ்ஸ் வந்து அது நமக்கு சாதகமாக இருக்குது. அதனால் எல்லா அலைவுகளுமே 14ஆம் தேதிக்கு அப்புறம் சாதகமாக வரப்போகுது. அதனால் கடுமையான மழைங்கிறது நிச்சயிக்கப்பட்டது. இன்று 4ஆம் தேதி இதை வந்து பதிவு பண்ணிகிட்டு இருக்கிறப்ப இன்றைக்கி வந்து மப்பு அநேகமாக கிளம்ப ஆரம்பிச்சிடும். இது வந்து ஆனால் கிழக்கு காற்று எப்போ வருதுன்னு கேட்டிங்கன்னா 9ஆம் தேதிக்கு மேலே தான் ஈஸ்டர் லைஸுங்கிற உண்மையான வடகிழக்கு பருவக்காற்று உள்ள நுழைய போகுது. அது வரைக்கும் இந்த மோந்தா புயல் எல்லாத்தையும் கெடுத்து குட்டிச்சோறு பண்ணி வச்சுருக்கு. இப்போ வந்து ஜிஎஃப்எஸ் மாடலு இசிஎம்எஃப் பார்த்துட்டோம். ஜிஎஃப்எஸ் வந்து எல்லாமே மத்தியில் வர்றதா காட்டுதுங்க. இசிஎம்எஃப் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இசிஎம்எஃப், அதுக்கப்புறம் ஆக்சஸ் பார்த்துருப்பேன், ஐகான் பார்த்துருப்பேன். எல்லாமே வந்து நிச்சயமாக வர்ற நிகழ்வுகள் அனைத்துமே மத்திய மாவட்டங்கள் வழியாக வந்து, அதாவது டெல்டா, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், இந்த பக்கம் கடலூர், புதுச்சேரி, மரக்காணம், சென்னை, இதுக்குள்ளே தான் வேதாரண்யம், இதுக்குள்ளே தான் அது கரை கடந்து போகுது. அது எங்கே கரை கடந்தாலும் ஃபுல்லாக இந்த வங்கக்கடலோரம் ஃபுல்லாக மழை. கீழே கடந்து போச்சுன்னா மத்திய மாவட்டங்கள் எங்கே, வடக்கு உள் மாவட்டங்கள், அதுதான் பிரச்சனையே தவிர பாக்கி இதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. 18ஆம் தேதி இது கரை கடக்கிற போகிறதுங்கிறது உறுதி. அடுத்தது முதல்ல போகிறது சென்னியாறு, அடுத்தது வர்றது டிட்வா. ஃபஸ்ட் அது வந்து யூஏ வச்ச பேர், அடுத்தது ஏமன் வச்ச பேர். நிச்சயமாக ரெண்டுமே புயல் தான். தாழ்வு மண்டலம் எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை. ரெண்டுமே புயலாக தான் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எம்ஜிஓ வந்துடுது. எம்ஜிஓவை வந்து அடுத்த செகண்ட் ஃபேஸுக்கு வந்துச்சுன்னா அது எவ்வளோ வீரியமாக இருக்குங்கிறது எனக்கு, நாங்கள் வந்து இது ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறோம், எங்களுக்கு தெரியும். கடுமையான மழையை நிச்சயமாக தரும். இதை நான் எதுக்காக சொல்லிட்டேன்னா, வடிகாலை சுத்தம் பண்ணி வைங்க, குறுக்க கொண்ட முன்ன போட்டு வைக்காதீங்க வச்சுக்கிட்டு. ஏன்னா சுத்தமாக ஊறி போச்சு பூமி. இனிமேல் வந்து தண்ணி வந்து இழுக்காது. தண்ணி இழுக்காதுங்கிறதுனால என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டிங்கன்னா, தண்ணி இழுக்காது, நம்ம வந்து வடிகாலை வச்சுருப்போம், தானாக இழுத்துக்கணும்னு நினச்சிங்கன்னா பம்பு செட்டு ஓடிட்டு இருக்கு, இல்லைன்னு நான் சொல்லலை. இன்றைக்கி நைட்லேருந்து மழைங்கிறது நிச்சயிக்கப்பட்டது. இன்றைக்கி மழைங்கிறது வந்து நிச்சயிக்கப்பட்டது. இன்றைக்கி நைட்லேருந்து மழை நிச்சயமாக பெய்யும். நாளைக்கு பகல்லையும் பெய்யும். நாளைக்கு 3 மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிடும். 6ஆம் தேதி வந்து 4 நாள் மழையிலே தயிர் நத்தம் போடும். அப்புறம் வந்து 11ஆம் தேதியிலேருந்து கொஞ்சம் தொடர் மழையாக விட்டு விட்டு தொடர் மழை. 18ஆம் தேதி நிகழ்வு மழை. அது வந்து நான் ஸ்டாப் ரெயின். அது வந்து நம்ம எதுவுமே பண்ண முடியாது அதை. அதனால் இது எதுக்காக நான் இதை உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன்னா, இவ்வளோ விரிவாலாம் நான் பேசுனதே கிடையாது. எதுக்காகன்னா, இந்த வடகிழக்கு பருவமழை பொய்த்து போயிடும் பொய்த்து போயிடும்னு சொல்லிட்டு எங்கே பார்த்தாலும் டீ கடை பெஞ்சு மாதிரி போயிடுச்சு. அதனால தான் விளக்கத்துக்காக தான் உங்களுக்கு புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.